செவியன் விடையேறி ஓதுவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியின் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலராட் முனைநாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுது ஓய உரைப்பன் யான். தன்னுரடான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி என்பதற்கு எட்டார் எனிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் மிதந்தொழியாய் என் நிறைந்து எல்லை இலாதானே எம்பெரும் சீர். பொல்லா வினையும் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லாம் பிறப்பும் பிறந்தெளைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டெண்டு வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்தடந்த நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் இயமான் நான் விமலாம் பொய்யாயலாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் எம்மை புகுவிப்பாள் எந்தொடும்பில் நாற்றத்தின் நேரியாய் செய்யாய் நனியானே. மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணனொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரில் நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையை தன்னை மறைந்திருந்த முடிய மாய இருளை அறம்பாவும் என்னும் மரம் கயிற்றால் கற்றி புறம் தோள் போற்றெங்கும் புழலுக்குள் மூடி மலம் ஜோடும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கள் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தானே தானே சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளில் கடல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேரார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாறைக்கும் மாரியனே நேசாருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராறு நின்ற பெருங்கருணை பேரானே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓதாதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய் சோதியனே தும்மிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னையா கொண்ட எந்தை பெருமானே போத்தனே ஞானத்தால் கொண்டிருந்தால் தம் கருத்தே நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரமும் புலவுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றென்ப வெள்ளமே அத்தானிக்காய் நின்ற தோட்டற் சுடரொளியாய் சொல்லான நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உள்ளார் அமுதே உடையானே வேற்று விகார விளம் குடம்பிடந்த நுட்கிடந்த ஆற்றே எம்மையா அரணே ஓர் என்றென்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டி மெய்யானாய் மீட்பிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புறப்புறம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிரவில் நற்றம் வைந்தாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானே சொல்லில் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஆதி இல்லை அந்தமில்லை அகிலமெங்கும் சிவன், ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அர்த்தநாரி சிவன், நீரும் இல்லை நெருப்பும் இல்லை நினைப்பதெல்லாம் சிவன், உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை நீ வழங்கும் சிவன். சிவனே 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 சிவனே. ஆதி இல்லை அந்தமில்லை அகிலமெங்கும் சிவன், ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அர்த்தநாரி சிவன், நீரும் இல்லை நெருப்பும் இல்லை நினைப்பதெல்லாம் சிவன், உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை நீ வழங்கும் சிவன். கனலெனவே மனம் இருந்திடவே உன்னை நாடி வந்தேன் தேடி வந்தேன் என் நிலை மறக்க, பிழையெனவே அட என் விதி இருக்க ஓர் நூலிடையில் வாழுகின்றேன் உன்னடி ஒரச. கனலெனவே மனம் இருந்திடவே உன்னை நாடி வந்தேன் தேடி வந்தேன் என் நிலை மறக்க, பிழையெனவே அட என் விதி இருக்க ஓர் நூலிடையில் வாழுகின்றேன் உன்னடி ஒரச. பொங்கி வரும் நஞ்சை தான் நீ குடிக்க உன் கழுத்தில் பாம்பாக நான் இருக்க, பொங்கி வரும் நஞ்சை தான் நீ குடிக்க உன் கழுத்தில் பாம்பாக நான் இருக்க, ஜென்மங்கள் உன்னோடு சேர்ந்திருக்க அந்த நஞ்சுக்கு நன்றிகள் நான் உரைக்க, உலகமே சுழலது அவன் பெயரினிலே, அணுக்களும் அசையுதே அவன் அசைவினிலே, சிவன் அசைவினிலே, சிவன் அசைவினிலே. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.